Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சுவராஜில் மினி டிராக்டர் சக்திமான் ரொட்டாவேட்டர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்கேங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சுவராஜில் மினி டிராக்டர் மற்றும் சக்திமான் ரொட்டாவேட்டர் விற்பனைக்கு வந்திருக்கேங்க. வண்டி சுவராஜில் எழுநூற்றி இருபத்தி நாலு எஃப்இ ஃபோர் வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. வண்டியுடைய மேனுஃபேக்சரிங் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. ஓனர் சிங்கிள் ஓனருங்க. ஹவர்ஸ் முந்நூற்றி இருபது மணி நேரம் ஓடி இருக்கு. டயர் பாயிண்ட்ஸ் நாலு டயருமே நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. தாராளமாக ஓட்டமெல்லாம் வந்து ஓட்டிக்கலாம். இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது, எஃப்சியும் கரண்ட்டில் இருக்குங்க. வண்டி கூடவே சக்திமானுடைய இருபது கத்தி ரொட்டவேட்டர் கொடுத்துறாங்க. மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடலுங்க. வண்டி மற்றும் ரொட்டவேட்டர் இரண்டுமே செட்டாக இருக்கும் இடம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் சுங்குவார் சத்திரம் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. செட்டா விலை ஓனர் தரப்பிலிருந்து நான்கு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. நான்கு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. வண்டி தேவைப்படும் நண்பர்கள் மட்டும் தொடர்பு கொண்டு பேச சொல்லியிருக்காங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.